பின்வரும் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வு காண்க. என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? 2xy dx plus x square plus 2y square dy is equal to 0. Okay, நமக்கு இதை பார்க்கும்போதே தெரியுது இது வந்து ஒரு சமபடித்தான வகைக்கெழு சமன்பாடு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அதை நம்ம வந்து வெரிஃபை பண்ணணும். என்ன மாதிரி வெரிஃபை பண்ண போறோம் அப்படின்னா வந்து dy by dx is equal to f of y by x அப்படிங்கிற வடிவத்தில் வந்து இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொடுத்துருக்க கணக்கு எழுதிக்கலாம். இங்கே 2xy dx plus x square plus 2y square dy is equal to 0. Okay, so இப்போ வந்து என்னது நமக்கு dy by dx தான் தேவை. அதனால ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு டேர்மையும் தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். இங்கே 2xy dx is equal to இதை அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். So minus of x square plus 2y square dy. Okay, so இங்கே வந்து என்னது நமக்கு இங்கே dy by dx வந்து இதை இந்த பக்கம் வச்சுக்கலாம். ஓகே, ஸோ மைனஸ் கூட நம்ம வச்சுக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே வந்து என்னது மீதி என்ன இருக்குது? 2xy இருக்குது டிவைடட் பை இங்கே x square plus 2y square இருக்குது. இப்போ இதை இன்னும் கொஞ்சம் சிம்பிளை பண்ணுறேன் நான். ஸோ இங்கே வந்து என்னது மைனஸ் dy by dx அப்படி இந்த பக்கம் எழுதிக்கிறேன் நான். இங்கே வந்து என்னது ஒரு எக்ஸ் ஸ்கொயர்டை நான் வந்து எக்ஸ் ஸ்கொயர்டை வந்து வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த டைம்ல என்னது வெறும் ஒன்று மட்டும் இருக்கும். இங்கே வந்து என்னது 2 பெருக்கல் y square by x square அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு 2xy அப்படின்னு இருக்குது. இங்கே ஒரு எக்ஸை வந்து கேன்சல் பண்ணிடலாம். பண்ணிட்டு நமக்கு தேவையான இந்த ஃபார்முக்கு எழுதிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து என்னது dy by dx this is equal to இந்த மைனஸ் இந்த பக்கம் கொண்டு வரலாம். ஸோ மைனஸ் இங்கே வந்து என்னது 2 இருக்குது. ஸோ 2 அப்படியே வச்சுக்கலாம். இங்கே ஒய் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. அதை சேர்த்து என்னது நான் ஒய் பை எக்ஸ் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறேன். ஓகே, ஸோ டிவைடட் பை இங்கே 1 ப்ளஸ் 2. இந்த ஒய் ஸ்கொயர் பை எக்ஸ் ஸ்கொயருங்கிற எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா y by x the whole square அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து நமக்கு தேவையான வடிவத்தில் வந்துருச்சு. இது ஒரு சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடு ஆகும். இந்த சிம்பிளிஃபைடு ஈக்குவேஷனுக்கு வந்து என்னது நம்பர் 1 அப்படின்னு பேரிடுறேன். சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடு சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? Y is equal to vx அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சப்ஸ்டிட் பண்ணுவோம். So y is equal to vx என 1இல் பிரதியிட. Okay, so y is equal to vx அப்படின்னா என்னது நமக்கு dy by dx, அதாவது என்னது இதை வந்து என்னது எக்ஸை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணுறேன் என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்கே vx இருக்குது. ஸோ வியை வச்சுட்டு எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் 1 ப்ளஸ் எக்ஸை வச்சுக்கிட்டு வியை டிஃபரன்ஷியேட் பண்ணால் dv by dx. Okay, so இந்த ரெண்டையும் என்னது நான் வந்து ஒன்றாவது ஈக்குவேஷனில் வந்து சப்ஸ்டிட் பண்ணுறேன். சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து இங்கே dy by dx அப்படிங்கிற என்னது இந்த v plus x dv by dx. Okay, this is equal to இங்கே வந்து என்னது y is equal to vx அப்படின்னா y by xங்கிறது v, அதை வந்து இங்கே சப்ஸ்டிட் பண்ணுறேன் நான். மைனஸ் 2v divided by 1 ப்ளஸ் 2 v square. Okay, இப்போ இந்த ப்ளஸ் we அந்த பக்கம் கொண்டு வரேன், என்னென்னா அது எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். ஸோ மீதி உள்ள டேர்ம் என்னது? X dv by dx this is equal to இங்கே வந்து என்னது இருக்கு? மைனஸ் ரெண்டு we divided by 1 plus ரெண்டு வி ஸ்கொயர் இருக்குது. இங்கே உள்ள ப்ளஸ் we இந்த பக்கம் வரும்போது என்னது? மைனஸ் we அப்படின்னு மாறும். ஸோ இப்போ வந்து என்னது? இதை நம்ம வந்து சிம்ப்ளை பண்ணிக்கலாம். இங்கே எல்சிஎம் வந்து என்னது? 1 ப்ளஸ் ரெண்டு வி ஸ்கொயர். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது? மைனஸ் ரெண்டு வி இருக்குது. ஸோ எல்சிஎம்னா என்ன மீனிங் அப்படின்னா இங்கே வந்து 1 ரெண்டு வி ஸ்கொயரால் பெருக்கி 1 ப்ளஸ் ரெண்டு வி ஸ்கொயரால் நம்ம வந்து வகுக்க போகிறோம். ஓகே, ஸோ இங்கே இதை வந்து எல்சிஎம் எடுத்தாச்சு. இங்கே வந்து என்னது? மைனஸ் we இருக்குது, அது உள்ள கொண்டு போய் பெருக்கலாம். பெருக்குமே நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் we கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் பெருக்கல் ப்ளஸ் மைனஸ், இங்கே ரெண்டு வி ஸ்கொயர் இருக்குது, இங்கே வி இருக்குது அப்படிங்கும்போது ரெண்டு வி கியூப். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து இங்கே என்ன இருக்குது நமக்கு? X dv by dx. Okay, இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம். இப்போ இங்கே எக்ஸ் டிவி பை டிஎக்ஸ் இருக்குது. So x dv by dx இருக்குது. This is equal to இது வந்து என்னது நமக்கு? மைனஸ் மூணு வி, ஓகே, மைனஸ் ரெண்டு வி கியூப் டிவைடட் பை நமக்கு 1 ப்ளஸ் ரெண்டு வி ஸ்கொயர். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் வந்து வி தனியாக எக்ஸ் தனியாக பிரிக்கலாம். ஸோ இங்கே டிவி இருக்குது, அதனால இந்த வி எல்லாம் மொத்தமாக இங்கே கொண்டு வரலாம். இதை கொண்டு வரும்போது அது தலைகீழியாக மாறும். ஸோ 1 ப்ளஸ் ரெண்டு வி ஸ்கொயர் டிவைடட் பை இங்கே மைனஸ் மூணு வி மைனஸ் ரெண்டு வி கியூப். அப்புறம் நம்ம டிவியை வந்து இந்த பக்கமே வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நமக்கு இங்கே இந்த பக்கம் என்னது? டிஎக்ஸையும் எக்ஸையும் இந்த பக்கம் கொண்டு வரலாம். கொண்டு வந்தால் என்ன எப்படி மாறும்? டிஎக்ஸ் பை எக்ஸ் அப்படின்னு மாறும். ஓகே, நான் இப்போ வந்து இங்கே கவனிக்கிறேன். நான் இங்கே மைனஸ் மூணு வி மைனஸ் ரெண்டு வி கியூப் அப்படின்னு இருக்குது. இங்கே வந்து என்னது? 1 ப்ளஸ் ரெண்டு வி ஸ்கொயர் அப்படின்னு இருக்குது. இதை வந்து நார்மலாக நம்மளால் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது. ஆனால் நமக்கு ஒரு ட்ரிக் இங்கே இருக்குது. இந்த கீழே உள்ள டேர்மை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் மேலே உள்ள டேர்ம் நமக்கு கிடைக்கும். அதாவது இங்கே மைனஸ் மூணு வி இதை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே மைனஸ் மூணு கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு மைனஸ் ரெண்டு இருக்குது. வி கியூப் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? மூணு வி ஸ்கொயர் இருக்கும். ஸோ இது வந்து என்னது? மூணு வி ஸ்கொயர். அதாவது நமக்கு மைனஸ் மூணு மைனஸ் ஆறு வி ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகே, இங்கே வந்து 1 ப்ளஸ் ரெண்டு வி ஸ்கொயர் இருக்குது. இந்த டேர்மை மைனஸ் மூணால நான் பெருக்கினேன் அப்படின்னா இந்த டேர்ம் கிடைச்சிடும். ஓகே, ஸோ இதுக்கு வந்து நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், அதனால நம்ம ஈஸியாக இன்டகிரேட் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக இந்த கன்வீனியன்ட்டுக்காக நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா இங்கே ஒரு மைனஸ் மூணால பெருக்கி மைனஸ் மூணால வகுக்க போறேன். ஒரு மைனஸ் மூணை வந்து இதோட பெருக்க போறேன். ஓகே, ஸோ மதிப்பு மாறாமல் இருக்கிறதுக்காக ஒரு மைனஸ் மூணால நான் இங்கே வந்து வகுக்கிறேன் நான். ஸோ அதனால வந்து அதை இங்கே எழுதிக்கிறேன். ஸோ மைனஸ் மூணு பெருக்கல் இந்த 1 ப்ளஸ் ரெண்டு வி ஸ்கொயர் அப்படிங்கும்போது மைனஸ் மூணு பெருக்கல் ஒன்றுங்கிறது மைனஸ் மூணு. அதுக்கப்புறம் மைனஸ் மூணு பெருக்கல் ரெண்டுங்கிறது என்னது? மைனஸ் ஆறு v square. Okay, so divided by minus மூணு வி மைனஸ் ரெண்டு வி கியூப் டிவி.
This is equal to dx by x. இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா ரெண்டு பக்கமும் இன்டகிரேட் பண்ண போறேன். ஸோ இங்கே வந்து என்னது -1/3ங்கிறது இருந்து ஒரு மாறிலி, அதனால அதை அப்படியே வெளியில் வச்சுக்கலாம். இங்கே இன்டெகிரல் -3 minus 6 v square divided by minus 3v minus 2 v cube dv is equal to integral dx by x. Integration கான்ஸ்டன்ட்டாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து log c வந்து எழுதிக்கிறேன். நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி இங்கே வந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து இங்கே கீழே உள்ளதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் மேலே உள்ள டேர்ம் கிடைக்குது. அதனால வந்து இதனோட இன்டெகிரலுடைய வேல்யூ வந்து என்னது log of இந்த கீழே உள்ள term. So log of minus 3 minus 2 v cube. Okay, so this is equal to இங்கே வந்து என்னது நமக்கு இதை இன்டகிரேட் பண்ணால் நமக்கு log x கிடைக்கும். Okay, so log x plus log c. Okay, நம்மளுடைய கணக்கு வந்து என்னது எக்ஸ் ஒயில தான் இருக்குது. அதனால நம்மளுடைய சொல்யூஷன் எக்ஸ் ஒயில தான் இருக்கணும். ஸோ வந்து v எல்லாம் ரிமூவ் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதை வந்து கொஞ்சம் சிம்பிளை பண்ணிக்கலாம். நம்ம என்ன பண்ண போறேன் அப்படின்னா இந்த -1/3 வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன். ஸோ இங்கே பேலன்ஸ் இருக்கிறது என்னது log of minus 3v minus 2 v cube இருக்குது. So this is equal to இந்த -1/3 இங்கே வரும்போது என்னது -3 அப்படின்னு மாறிடும். இங்கே வந்து என்னது log x plus இது மாறிலி உறுப்பு தான், அதனால வந்து இதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அப்படியே வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து ஃபர்தராக நம்ம சிம்பிளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே log of x power minus 3 கிடைக்கும் plus log c. மறுபடியும் இதை வந்து சிம்பிளை பண்ணலாம். இங்கே வந்து நம்ம மடக்கையினுடைய கூட்டல் விதியை வந்து பயன்படுத்தலாம். ஸோ log of இங்கே c x power minus 3. Okay, so இப்போ வந்து என்னது ரெண்டு பக்கமும் log இருக்குது. ஸோ அதனால e power எடுத்தோம்னா ரெண்டு லாகும் கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து என்னது minus 3v minus 2 v cube is equal to c x power minus 3 அப்படின்னு கிடைக்கும். நம்மளுடைய சப்ஸ்டிடியூஷன் என்னது y is equal to vx அப்படின்னா v அப்படிங்கிறது என்னது y by x. Okay, அதை தான் வந்து இப்போ வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். நமக்கு இங்கே -3 v அப்படிங்கிறது என்னது y by x. Okay, minus 2 இங்கே y by x the whole cube is equal to c by x cube. Okay, அதாவது x power minus 3ங்கிறத x cube அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். இப்போ நம்ம x கியூபால வந்து எல்லா டேர்மையும் நான் வந்து பெருக்க போகிறேன். So multiply by x cube on both sides. அதாவது இருபுறமும் ரெண்டு பக்கமும் எக்ஸ் கியூபால பெருக்கிறேன் நான். பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே எக்ஸ் இருக்குது, அப்போ எக்ஸ் கியூபால பெருக்கும்போது என்னது நமக்கு -3 எக்ஸ் ஸ்கொயர் ஒய் கிடைக்கும். இங்கே x cube x cube cancel ஆயிரும். ஸோ -2 y cube. Okay, so this is equal to c. மைனஸை கேன்சல் பண்ணுறதுக்கு ரெண்டு பக்கம் மைனஸால் பெருக்கிறேன் நான். ஸோ அப்போ எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து 3 எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ப்ளஸ் 2 y cube is equal to நமக்கு மாறிலி. மாறிலியில் வந்து அது மைனஸை பெருக்கினாலும் அது வந்து பெரிய சேஞ்ச் கொடுக்காது, அதனால சி அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்க சொல்யூஷன். இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.